அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் கைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் நம்மிடையே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியேன் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். மருத்துவ பதிவுகளை நீங்கள் அதிகம் செய்வதில்லையே என்று சிலர் கேட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இரத்தத்திலே அதிகரிக்கக்கூடிய சர்க்கரை மற்றும் கொழுப்பு ஆகியவற்றை சரி செய்து கொள்ளக்கூடிய எளிய மருத்துவ முறைகளை பற்றி சொல்லுங்கள் என்று ஒருவர் கேட்டிருந்தார். பெயரை வெளியிட வேண்டாம் என்றும் அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். நம்முடைய தமிழர் மருத்துவ முறை என்பது உணவோடு இணைந்தது, இயற்கையோடு இணைந்தது. நம்முடைய மருத்துவ முறை என்பது உணவே மருந்தாக இருந்தது. நம்முடைய தமிழ் சான்றோர் மிகப்பெரிய ஆளுமைத்திறன் கொண்டவர்களாக இருந்தார்கள். தேகத்தை பற்றி தெளிவாக தெரிந்திருந்தார்கள். தேகத்தை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆன்மாவை பற்றியும் தெளிவாக தெரிந்திருந்தார்கள். உடம்பை எவ்வாறு பாதுகாப்பது, உடம்பை கருவியாக பயன்படுத்தி எவ்வாறு மோட்சத்திற்கு செல்லுவது என்பதை பற்றியும் தெளிவாகவே அறிந்து வைத்திருந்தார்கள். நம்முடைய உடல் ஒரு அதிசயமான கருவி. இந்த கருவி நாம் உண்ணக்கூடிய உணவு, சுவாசிக்கும் காற்று, பருகும் நீர் மற்றும் கதிரவனிலிருந்து பெறப்படக்கூடிய வெப்பம் ஆகிய இவற்றை அடிப்படையாக கொண்டு இயங்குகின்றது. மூன்று விதமான தத்துவங்கள் உடலை இயக்குகின்றன என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த மூன்று நாம் ஏற்கனவே அறிந்ததுதான். காற்று, நெருப்பு, தண்ணீர். வாதம், பித்தம், கபம் என்று இதை பிரித்தார்கள். இந்த மூன்று குறிப்பிட்ட விகிதாச்சாரத்திலே இருக்க வேண்டும். வாதம் ஒன்று என்றால் பித்தம் அரையாக இருக்க வேண்டும். கபம் கால் என்கிற அளவிலே இருக்க வேண்டும்.
இந்த மூன்றினுடைய நிலைகள் மாறும்போது பித்தத்திலே அதிகமான நிலை ஏற்பட்டால் அதிகரித்த பித்தம் வாதத்தின் நிலையை கொண்டிருக்கும். அது பித்தவாதம் என்று கொள்ளப்படும். அதுபோல கபத்திலே அளவு அதிகரித்தால் அது பித்தகவம், வாதகவம் என்றெல்லாம் மாறும். இந்த மூன்று தத்துவங்களிலே ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும் போது பற்பல விதமான நோய்கள் ஏற்படுகின்றன. பொதுவாக மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளுக்குமே இந்த மூன்று தோஷங்கள், வாதம், பித்தம், கபம் ஆகிய இந்த மூன்றும் சீராக இல்லாமல் தத்தமது நிலையிலே பிறழ்ந்து காணப்படுவதே காரணமாகும். இதற்கு பெரும்பாலும் நம்முடைய செயல்பாடுகளே காரணமாக இருக்கின்றன. இன்றைய காலத்திலே நம்முடைய செயல்பாடுகளுக்கும் அப்பாற்பட்டு உண்ணக்கூடிய உணவு முழுவதும் நஞ்சாக மாறிவிட்டது ஒரு கொடுங்குற்றமாக மாறியிருக்கிறது. உணவு நஞ்சு, பருகும் நீர் நஞ்சு, காற்று நஞ்சு. நாம் எங்கே செல்வது? மனிதர்களை பற்றி, மனித உயிர்களை பற்றி கடுகளவும் கவலை கொள்ளாத ரசாயன மருந்துகளை பயன்படுத்தக்கூடிய இந்த உலக வாழ்க்கை என்பது நிச்சயமாக தவறான தன்மைகளிலேயே நம்மை கொண்டு போய் சேர்க்கிறது. சரி, வந்துவிட்டது, வந்ததை எவ்வாறு தீர்ப்பது? நம்முடைய சித்தர்கள் தீர்க்க தரிசனம் கொண்டவர்கள். எதிர்வரும் காலங்களிலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் எளிதாக கையாளக்கூடிய வகையிலே மருத்துவத்தை சொல்லி சென்றிருக்கிறார்கள். நம்முடைய சித்தர்கள் கண்டுபிடித்துக் கொடுத்த நோய்களின் எண்ணிக்கை நான்காயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு. இதிலே நான்காயிரத்து நானூறு வகையான வியாதிகள் வெப்பம் காரணமாக உடலில் ஏற்படுகின்றன என்று சொல்லுகிறார்கள். இந்த வெப்பத்தையும் அவர்கள் வெட்டை சூடு காரணம் என்று குறிப்பிடுகிறார்கள். மீதியான நாற்பத்தி எட்டு தொல்லைகள் புறக்காரணிகளால் ஏற்படுகின்றன. நான்காயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய வகைகளை நம்முடைய முன்னோர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள். இன்று நாம் பேச இருக்கக்கூடியது குருதியிலே அதிகரித்துவிட்ட சர்க்கரை அளவு மற்றும் கொழுப்பு அளவை எவ்வாறாக சரி செய்வது என்பதை பற்றி. நாங்கள் இளம் பிராயத்திலே மருத்துவத்தை பற்றி ஆராய்ந்து கொண்டிருந்த காலத்திலே குருதி பரிசோதனையின் மூலமாக கொழுப்பின் அளவை பார்க்கும்போது மொத்த கொழுப்பின் அளவு இருநூற்று ஐம்பது வரை இருக்கலாம் என்று சொல்லப்பட்டது. இப்போது இருநூறுக்கு கீழே இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. நூற்று அறுபதுக்கு கீழே இருந்தால் நலம் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி பற்பல விதமான விளக்கங்கள் சொல்லப்பட்டு வருகின்றன. ஆங்கில மருந்துகள் இரத்த கொழுப்பை குறைப்பதற்காக கொடுக்கக்கூடிய மருந்துகள் இரத்தத்திலே சர்க்கரையின் அளவை அதிகரிக்கின்றன, கணையம் மற்றும் சிறுநீரகத்தை பாதிக்கின்றன, கல்லீரலிலே பலவிதமான விரும்பத்தகாத விளைவுகளை உண்டாக்குகின்றன என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. மருத்துவர் கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தின் பெயரை நீங்கள் உங்களுடைய கைபேசியிலோ கணினியிலோ கூகுள் வகையிலே தேடி பார்க்கும்போது அந்த மருந்து எந்த வகையான பக்க விளைவுகளை எல்லாம் கொடுக்கிறது என்பதை அந்த மருந்து நிறுவனமே சொல்லி இருப்பதன் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். முன்பு ஒரு முறை ஒரு பதிவிலே எனக்கு ஏற்பட்டிருந்த இரத்த கொழுப்புக்காக நான் எடுத்துக்கொண்ட மருந்து எனக்கு மிகப்பெரிய தொல்லைகளை கொடுத்திருந்தது என்பதை பற்றி சொல்லியிருந்தேன். அதை எப்படி சரி செய்து கொண்டீர்கள் என்று என்னிடத்திலே கேட்கப்பட்ட கேள்விக்கு இப்போது நான் பதிலாக இந்த பதிவை செய்கிறேன். இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பை சுலபமாக வெளியேற்றக்கூடிய ஆறு மூலிகை பொருட்களை பற்றி இன்றைய பதிவிலே பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது லவங்கப்பட்டை. இங்கே படக்காட்சியிலே லவங்கப்பட்டை காட்டப்பட்டிருக்கிறது. இந்த லவங்கப்பட்டை நமது தேசத்திலே கிடைக்கக்கூடிய லவங்கப்பட்டையை காட்டிலும் இலங்கை தேசத்திலே கிடைக்கக்கூடிய லவங்கப்பட்டை மருத்துவ குணங்கள் மிகுதியாக கொண்டதாக இருக்கிறது. இதை சன்ன லவங்கப்பட்டை என்றும் கூட சொல்லுகிறார்கள். இதை கருவாப்பட்டை என்றும் சொல்லுவது உண்டு. இது ஒரு மரத்தின் பட்டையாக இருக்கிறது. பொதுவாக இந்த பட்டையை உணவிற்கு சுவை கூட்டக்கூடிய மணம் ஊட்டி என்கிற வகையிலேயே பெரும்பாலும் பயன்படுத்துகிறார்கள். இந்த லவங்கப்பட்டை சிறு சிறிதாக ஒடித்து சிறிது நேரம் வெயிலிலே காய வைத்து இருப்பு சட்டியிலே இட்டு லேசாக வறுத்து பொடி செய்து வைத்துக் கொண்டு நல்ல நுணுக்கமான பொடியாக செய்து வைத்து துணியிலே சலித்து வைத்து மெல்லிய பொடியாக மாற்றிக்கொண்டு காலையிலே வெறும் வயிற்றிலே வாயிலே போட்டு சிறிதளவு வெந்நீர் பருகி அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு வேறு ஏதும் உண்ணாமல் இருந்து வந்தால் நிச்சயமாக இரத்தத்திலே அதிகரித்திருந்த சர்க்கரை மற்றும் கொழுப்பு ஆகியவை கட்டுப்படுகின்றன என்பதை நம்முடைய முன்னோர்கள் சொல்லிச் சென்றிருக்கிறார்கள். இந்த லவங்கப்பட்டை ஒரே நேரத்திலே சர்க்கரையையும் குறைக்கிறது, குருதியிலே சேர்ந்திருந்த கொழுப்பின் அளவையும் குறைக்கிறது. பொதுவாக இன்றைக்கு குருதி பகுப்பாய்விலே கொழுப்பை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வதற்காக லிப்பிட் ப்ரொஃபைல் என்கிற வகையிலே குருதி பரிசோதனை செய்யப்படுகிறது. இதிலே ஹெச்டிஎல் நல்ல கொழுப்பு, எல்டிஎல் கெட்ட கொழுப்பு, விஎல்டிஎல் மிக கெட்ட கொழுப்பு, ட்ரைகிளிசரைட் மிக மிக அதிகமான கெடுதலை செய்யக்கூடியவை என்பதாக மூன்றாக பிரிக்கிறார்கள். இந்த மூன்றிலே கெட்ட கொழுப்பு, மிக கெட்ட கொழுப்பு, மூன்று கிளிசரைடுகள் என்று சொல்லப்பட்டவை அதிகரிக்கும் போது பற்பல விதமான தீம்புகள் உருவாகின்றன என்று சொல்லப்படுகின்றன. கெட்ட கொழுப்பு என்பது வெயிலிலே சென்று வேலை செய்யும் போது வைட்டமின் டியாக மாறுகிறது என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். இங்கே ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். குருதி பகுப்பாய்விலே பார்க்கும்போது நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு, மிக கெட்ட கொழுப்பு, ட்ரைகிளிசரைடு என்று சொல்லப்பட்ட இவை எல்லாமே உடலிலே இருக்கின்றன. இவை ஒரு குறிப்பிட்ட அளவிலே இருக்க வேண்டும். அந்த அளவை தாண்டி அதிகமாக இருக்கக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. இது உடலுக்கு தேவையில்லை என்றால் உடல் இவற்றை உடலிலே வைத்திருக்காது. இது தேவையாக இருக்கிறது, அது அளவுக்கு அதிகமாகும் போது தொல்லை கொடுக்கிறது என்பதாகவே புரிந்து கொள்ளப்படுகிறது. சமீப காலத்திலே மேலை நாட்டு மருத்துவ ஆய்வாளர்கள் இந்த கொழுப்பை பற்றி பெரிதாக அச்சம் கொள்ள தேவையில்லை, கொழுப்பு சக்தி அதிகமாக இருந்தால் புற்றுநோய் ஏற்படுவதற்கான அபாயங்கள் கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு குறைகின்றன என்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த லவங்கப்பட்டை இரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை மற்றும் கொழுப்பை குறைப்பதோடு அல்லாமல் உடலிலே இருக்கக்கூடிய நச்சுக்களையும் வெளியேற்றக்கூடியதாக இருக்கிறது. செரிமான பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது. உண்ணும் உணவை நல்லபடியாக செரிக்க வைக்கிறது. இதிலே உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் என்கிற நுண்ணுயிர்களை அழிக்கக்கூடிய தத்துவம் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை, முகப்பரு போன்ற பிரச்சனைகளை கூட இந்த லவங்கப்பட்டை சரி செய்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது. கொழுப்பை குறைக்கிற காரியத்தை செய்வதால் இந்த லவங்கப்பட்டை என்பது இதய நோய்களை கூட தடுக்கிறது என்று சொல்லப்படுகிறது. வாதம் என்று சொல்லப்பட்ட உடலில் ஏற்படக்கூடிய பல வகையான மூட்டு வலிகளுக்கு இது நல்ல தீர்வாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த லவங்கப்பட்டையை பொடி செய்து அதனோடு சிறிதளவு தேன் கலந்து வலி உள்ள மூட்டு பகுதிகளிலே அதை தடவி வரும்போது நல்ல வலி நிவாரணம் ஏற்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. லவங்கப்பட்டை சுவைக்காக மாத்திரமல்லாமல் நம் உடலில் ஏற்படக்கூடிய பற்பல விதமான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் பயன்படுகிறது என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நம் வீட்டு அஞ்சரை பெட்டியிலே சர்வசாதாரணமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு பொருள் மிக அருமையாக நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளாததான் நம்முடைய துன்பங்களுக்கெல்லாம் காரணம் என்று கொள்ள வேண்டியிருக்கிறது.
அடுத்து நாம் பார்க்க போவது மல்லி விதை. இதை தனியா என்று பொதுவாக சொல்லி வருகிறார்கள். மல்லி விதை என்று கூட சொல்லுவது ஏதோ அகௌரவம் அல்லது கௌரவ குறைபாடு என்று கருதி தனியா என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. தனியா தனியா என்று சொல்லி அதை தனியாக ஒதுக்கி வைத்து தனியாகவே ஆகி போய்விட்ட மனித குலத்தை பார்த்து நமக்கு வேதனையாக இருக்கிறது. பொதுவாக நம்முடைய முன்னோர்கள் சுக்கு மல்லி காப்பி என்கிற வகையிலே சுக்கு, மல்லி, மிளகு, ஓமம் இவற்றையெல்லாம் தட்டி போட்டு காப்பி போல செய்து கஷாயமாக அந்த நாட்களிலே உண்டு வந்தார்கள். இது உடலுக்கு ஏற்படக்கூடிய பற்பல விதமான பிரச்சனைகளை தீர்த்து வைத்தது. இந்த மல்லி விதை என்பது கல்லீரலிலே சேர்ந்திருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை கொண்டது. தேவையற்ற உடற்கொழுப்புகளை எல்லாம் கரைத்து உடல் எடையை குறைப்பதற்கு இது மிகவும் பயன்படுகிறது. அதன்றியும் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. வறட்டு இருமல், சளியோடு கூடிய இருமல் ஆகியவற்றை கட்டுப்படுத்தவும் இது பயன்படுகிறது. இந்த மல்லி விதையும் இரத்தத்திலே சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. நோய் தடுப்பாற்றலை அதிகரிப்பதற்கு உதவுகிறது. இதய ஆரோக்கியம் மேன்மை பெறுவதற்கு இந்த மல்லி விதைகள் பொதுவாக நல்ல பயன் கொடுக்கின்றன. இதய ஆரோக்கியத்தை காப்பதிலே இந்த மல்லி விதைகளுக்கு அலாதியான பண்பு உள்ளது. மேலும் இந்த மல்லி விதைகளை ஒன்றிரண்டாக இடித்து இரவு தண்ணீரிலே ஊற வைத்து காலையிலே அந்த தண்ணீரை லேசாக சூடாக்கி அதை அருந்தி வரும்போது இரத்தத்திலே சேர்ந்திருக்கக்கூடிய அதிகபட்சமான கொழுப்பை கட்டுப்படுத்துகிறது. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது. பெண்களுக்கு இந்நாட்களில் ஏற்பட்டு வரக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டி பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இது உதவுகிறது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்வதற்கு இது மிகவும் அருமையாக பயன்படுகிறது. எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் உடல் எடை குறைவதற்கு இந்த மல்லி விதைகள் என்பவை நிச்சயமாக நல்ல பயன் கொடுக்கின்றன. அது மாத்திரமல்லாது இந்த மல்லி விதை கஷாயத்தை தொடர்ந்து எடுத்து வரும்போது சருமத்திற்கு ஒரு பளபளப்பையும் மினுமினுப்பையும் கொடுக்கிறது. இதுவும் நம் வீட்டு அஞ்சரை பெட்டியிலே இருக்கக்கூடிய உணவுதான். இது உணவே அன்றி மருந்தல்ல. இதை முறையாக பயன்படுத்தும் போது நிச்சயமாக பற்பல விதமான நன்மைகளை நம்மால் பெற முடியும். அடுத்து நாம் பார்க்க போவது வெந்தயம். வெந்தயம் என்கிற பெயரை நம்முடைய முன்னோர்கள் எத்தனை துல்லியமாக சொல்லி இருக்கிறார்கள் பாருங்கள். வெந்தயம் இது நேரடியாக குருதியிலே சிகப்பணுக்களை அதிகரிப்பதற்கு பயன்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. வெந்தயம் வெந்தயம் இரும்பு சத்து குறைபாட்டை போக்கக்கூடியதிலே முக்கிய பங்காற்றுகிறது. கல்லீரலிலே சேர்ந்திருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றுவதிலே வெந்தயம் ஒரு ராஜா போல செயல்படுகிறது.
பொதுவாக அன்றைய நாளிலே நம்முடைய முன்னோர்கள் காலையிலே எழுந்தவுடனே ஒரு தேக்கரண்டி வெந்தயத்தை வாயிலே இட்டு மென்று சிறிதளவு நீராகாரத்தை பருகி அன்றாட கடமைகளை பார்ப்பதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். இந்த வெந்தயம் உடலுக்கு குளிர்ச்சியை தருகிறது. குடலிலே சேர்ந்திருந்த நச்சுக்களை அகற்றுகிறது. இதிலே நார்ச்சத்து மிகுதியாக இருப்பதால் மலச்சிக்கலை போக்குகிறது, மலப்போக்கை எளிதாக்குகிறது, சிறுகுடலுடைய சத்துக்களை உறிஞ்சும் திறனை அதிகரிக்கிறது. இந்த வெந்தயம் நீரிழிவு பிரச்சனைகளை அருமையாக தீர்த்து வைக்கிறது. வெந்தயத்தை தண்ணீரிலே நனைத்து முளைக்கட்டி வைத்து சிறிது முளைத்தான பிறகு அதை சிறிதளவு காய வைத்து அதன் பிறகு அதை பொடியாக மாற்றி வைத்து தினசரியும் காலையிலே ஒரு தேக்கரண்டி அளவு வாயிலே இந்த வெந்தயத்தை போட்டு தண்ணீரை குடித்து வரும்போது இரத்த சர்க்கரை, இரத்த கொழுப்பு கட்டுப்படுகிறது, உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கிறது, பற்பல விதமான நன்மைகளை கொடுக்கிறது, மலச்சிக்கல் தீருகிறது, பெண்களின் மாதவிடாய் பிரச்சனைகள் தீருகிறது, கருப்பை சூடு என்பது தீருகிறது, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பசூலை என்பதை தீர்த்து வைக்கிறது. இன்னும் பற்பல விதமான நல்ல விடயங்களை இது கொடுக்கிறது. பொதுவாக அன்றைய நாளிலே வெந்தயத்தை சிறிதளவு ஊற வைத்து அதை நெகிழ அரைத்து அதனோடு சிறிதளவு சிகைக்கால் தூள் சேர்த்து தலைக்கு தேய்த்து பெண்கள் குளித்து வந்தார்கள். அது தங்களுடைய கூந்தல் வளர்ச்சிக்கு நல்ல பயனை கொடுத்தது. குளிர்ச்சியோடு இருப்பதாக மாத்திரமல்லாமல் தலையிலே பொடுகு போன்றவை ஏற்படாமல் காத்து வந்தது. கூந்தல் வளர்ச்சியையும் நல்லபடியாக அது பேணி பாதுகாத்தது. அது மாத்திரமல்லாது வெந்தயம் தொடர்ச்சியாக உண்டு வரும்போது சருமத்திற்கு பளபளப்பையும் மினுமினுப்பையும் கொடுக்கிறது. சருமத்திற்கு தேவையான சகலவிதமான ஆற்றலையும் கொடுக்கிற காரணத்தால் இது சருமத்தை ஒரு நல்ல நிலையிலே பேணி பாதுகாக்கிறது. அதன்றியும் இந்த வெந்தயம் என்பது குருதியிலே அதிகமாக கலந்திருக்கக்கூடிய கொழுப்புச்சத்தையும் குறைக்கக்கூடியதாக இருக்கிறது. வெந்தயம் சர்க்கரை மற்றும் கொழுப்பு ஆகியவற்றை குருதியிலே இருந்து விரட்டக்கூடியதிலே ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டியாக திகழ்கிறது. இந்த மருந்தும் நம் வீட்டு அஞ்சரை பெட்டியிலே இருக்கக்கூடிய உணவுப் பொருளை அன்றி மருந்தல்ல. அடுத்து நாம் பார்க்க இருப்பது விரலி மஞ்சள். மஞ்சள் செடியிலே பெரிது பெரிதாக இருக்கும் கிழங்குகளை குளிப்பதற்காக எடுத்துக்கொண்டு நீளமாக இருக்கும் கிழங்கை விரலிக்கிழங்கு என்று சொல்லுவார்கள். விரலி மஞ்சள் என்றும் இதை சொல்லுவதுண்டு. மஞ்சள் அன்றைய நாளிலே இருந்து இன்றைய நாள் வரையிலும் நம்முடைய தமிழர் பாரம்பரியத்திலே பிரிக்க முடியாத ஒரு பொருளாக இருக்கிறது. இந்த மஞ்சளுக்கான மருத்துவத்தை பற்றி சொன்னால் ஒன்றல்ல இரண்டல்ல விரிந்து கொண்டே போகும். இந்த மஞ்சளிலிருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு வகையான சொட்டு மருந்தை குர்குமின் டிராப்ஸ் என்று மருந்து கடைகளில் விற்கிறார்கள்.
இந்த மஞ்சளிலிருந்து தயாரிக்கப்பட்ட சொட்டு மருந்தை தொடர்ந்து பயன்படுத்தி வருவதால் குருதியிலே அதிகரித்திருக்கக்கூடிய கொழுப்பு என்பது கரைந்து போகும், செரிமானம் அதிகரிக்கும், கல்லீரல் பலப்படும், மஞ்சள் காமாலை முதலியவை ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகளை தடுக்கும் என்றெல்லாம் பொதுவாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கு உலகம் முழுவதும் இந்த மஞ்சள் மிக மிக சிறப்பாக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு மருத்துவ பொருளாக மாறிவிட்டது. இந்த மஞ்சளிலே நோய் எதிர்ப்பு ஆற்றல் மிக மிக அதிகமாக இருக்கிறது. உடலிலே எந்த இடத்திலே வீக்கங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த வீக்கத்தை குறைப்பதற்கு இது பயன்படுகிறது. இதய நோயை தீர்க்கிறது, மூட்டு வலியை தீர்க்கிறது, புற்றுநோய் அபாயங்களை போக்குகிறது. இதிலே நிறைய உடலுக்கு தேவையான மருத்துவ குணங்கள் இருக்கின்றன. நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கிறது. உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கிரகிப்பதற்கு, அதாவது உண்ணும் உணவிலே இருந்து சத்துக்களை உறிஞ்ச வைப்பதற்கு இந்த மஞ்சள் பயன்படுகிறது. நம்முடைய தமிழர் இல்லங்களிலே நம்முடைய உணவிலே பிரிக்க முடியாத ஒரு பொருளாக இந்த மஞ்சள் இருக்கிறது. எந்த உணவை தயாரித்தாலும் அதிலே சிறிதளவு மஞ்சள் தூளை சேர்ப்பது நம்முடைய மரபாக இருந்து வருகிறது. நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்திலே பயன்படக்கூடிய இந்த மஞ்சள் குருதியிலே கலந்திருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்பை கரைத்து வெளியேற்றுவதிலே மகத்தான பணியை செய்கிறது. அஜீரணத்தை போக்குகிறது. உடலில் ஏற்படக்கூடிய நோய் சக்தி குறைபாட்டை தீர்த்து அதை நல்லபடியாக குணப்படுத்துகிறது. மூட்டுவாதம் என்று அழைக்கப்படக்கூடிய கீழ்வாதத்தை இது குணப்படுத்துகிறது. மூட்டுகளில் ஏற்படக்கூடிய சிதைவுகளை தீர்க்கிறது. முகத்திற்கு உடலுக்கு பூசி பெண்கள் குளிக்கும் போது சருமத்திற்கு மினுமினுப்பையும் பளபளப்பையும் தருவதோடு அல்லாமல் சரும நோய்கள் ஏதும் ஏற்படாமல் பாதுகாக்கக்கூடிய தன்மையையும் இது கொண்டிருக்கிறது. தோலில் ஏற்படக்கூடிய தடிப்புகள், அழற்சிகள், கருந்தட்டுக்கள் ஆகியவற்றை போக்கக்கூடிய வகையிலே இந்த விரலி மஞ்சள் அருமையான பயன்களை கொண்டிருக்கிறது. நம்முடைய உணவாகவே இந்த மஞ்சள் என்பது இருக்கிறது. இந்த மஞ்சளை பயன்படுத்தி செய்யக்கூடிய எல்லா உணவுகளுமே தமிழர் உணவு மருத்துவமாகவே இன்றளவும் இருந்து வருகிறது, இனிமேலும் இருக்கும். இந்த மஞ்சள் தூள் மிக மிக அருமையான ஒரு பலனை தரக்கூடியது. நம் வீட்டு அஞ்சரை பெட்டியிலே அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. இதை பயன்படுத்துவதன் மூலமாக குருதியிலே சேர்ந்திருந்த கொழுப்பை போக்கிக் கொண்டு விட முடியும். அடுத்து நாம் பார்க்க போவது மிளகு. பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் விருந்துண்ணலாம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். மிளகுக்கு விஷத்தை போக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. நஞ்சு முறிப்பானாக செயல்படுகிறது. உண்ணும் உணவிலே, பருகும் நீரிலே, சுவாசிக்கும் காற்றிலே எந்த வகையிலே நம் உடலுக்குள்ளே நஞ்சு நுழைந்தாலும் அந்த நஞ்சை போக்கக்கூடியதாக இந்த மிளகு என்பது இருக்கிறது.
மிளகை கபகாரி என்று குறிப்பிடுவார்கள். இது கபத்தை போக்கக்கூடியது. கபம் காரணமாக ஏற்பட்ட குருதி அழற்சியை மாற்றி குருதியை சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியது. குருதியில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி குருதியை திறமையானதாக மாற்றக்கூடிய பண்பு இந்த மிளகிலே இருக்கிறது. இன்றைய மருத்துவர்கள் சொல்லுவதைப் போல சொல்வதென்றால் இந்த மிளகிலே சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, பாஸ்பரஸ் சத்து, தயோமின் என்கிற சத்து, ரிபோப்ளோவின் என்கிற சத்து, நியாசின் என்கிற சத்து, இப்படி பற்பல விதமான சத்துக்கள் இருக்கின்றன. தமிழருடைய உணவிலே மிளகு ரசம் என்பது பிரிக்க முடியாத ஒன்று. எந்த விருந்துக்கு சென்றாலும் மிளகு ரசம் என்பது நிச்சயமாக அங்கே இருக்கும். பருப்பை வேக வைத்த அந்த தண்ணீரோடு மிளகு, பூண்டு, சீரகம், மஞ்சள் தூள் ஆகியவற்றையெல்லாம் சேர்த்து செய்யக்கூடிய மிளகு ரசம் சுவையானது மாத்திரமல்ல, உடலுக்கு வலு சேர்க்கக்கூடியதும் கூட. தவிர இந்த மிளகு என்பது உமிழ்நீரை பெருக்கக்கூடியதாக இருக்கிறது. உமிழ்நீரை பெருக்கினால் நம் உடலிலே செரிமானம் சீராக இயங்குவதற்கு உதவியாக இருக்கும். உமிழ்நீர் சுரப்பிகளை தூண்டி வேகமாக இயங்க வைக்கக்கூடிய ஆற்றல் மிளகுக்கு இருக்கிறது. இந்த மிளகோடு சுக்கு மற்றும் திப்பிலி இந்த இரண்டையும் சேர்த்து செய்யக்கூடிய திரிகடுக்கு சூரணம் என்பது சித்த மருத்துவத்தில் மிகப்பெரிய தன்மை கொண்டதாக இருக்கிறது. பற்பல மருந்துகளுக்கு இந்த திரிகடுக்கு சூரணத்தை இணை மருந்தாக, அதனோடு இணைந்து வேலை செய்யக்கூடிய அனுபான மருந்தாக நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தி வந்தார்கள். இதனோடு கூட சுவைக்காக சிறிதளவு இந்துப்புவை சேர்த்து உணவோடு சேர்த்து இதை உண்ணக்கூடிய நிலையும் இருந்தது. இந்த மிளகு மிகப்பெரிய மருத்துவ குணங்களை கொண்டிருக்கிறது. ஜலதோஷத்தால் வந்த சளி, இருமல், காய்ச்சலை போக்குகிறது. உடலிலே சேர்ந்துவிட்டு அதிகரித்த வெப்பத்தை நீக்குகிறது. இரத்தத்திலே கலந்திருந்த விஷத்தை தீர்க்கிறது. நம் கண்ணுக்கு தெரியாமல் நம்மை கடித்திருந்த வண்டு, பூச்சி, பூரான் போன்றவற்றின் கெடுதலை இந்த மிளகு என்பது போக்குகிறது. வெற்றிலை சாற்றோடு இந்த மிளகையும் சேர்த்து தொடர்ச்சியாக இதை பயன்படுத்தி நல்ல பலன்களை பார்த்திருக்கிறார்கள். சாரணை மிளகு என்று சொல்லுவார்கள். வெற்றிலை சாற்றிலே மிளகை ஊற வைத்து அதன் பிறகு சிறிது அதை வெயிலிலே காய வைத்து எடுத்துக்கொண்டு அதன் பிறகு இதனோடு சிறிதளவு வேலிப்பருத்தி இலை சாற்றை மிளகிலே வைத்து ஊற வைத்து அதையும் காய வைத்து எடுத்து வைத்துக் கொண்டு இப்படி பயன்படுத்தும் போது எவ்வளவு மோசமான சளி இருமலாக இருந்தாலும் நீங்கிவிடும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இப்படி பயன்படுத்தக்கூடிய இந்த மிளகை சாரணை மிளகு என்று சொல்லுவார்கள். இது பற்றி நாம் ஏற்கனவே ஒரு பதிவிலேயும் சொல்லி இருக்கிறோம். இந்த மிளகு என்பதும் நம்முடைய வீட்டு அஞ்சரை பெட்டியிலே இருக்கக்கூடிய உணவுப் பொருள் தானே அல்லாது மருந்தல்ல. தமிழர் வாழ்வியலோடு இரண்டர கலந்திருந்ததே இந்த மிளகு.
அடுத்து இங்கே நாம் பார்க்க இருப்பது பூண்டு. இந்த பூண்டை உள்ளி என்று சொல்லுவார்கள். இந்த பூண்டு அதன் மருத்துவ குணங்களை கொண்டு பார்க்கும் போது உண்மையிலேயே இதை உடலுக்கான அமிர்தம் என்றே குறிப்பிட வேண்டும். இந்த மிளகு சல்பர் என்று அழைக்கப்படக்கூடிய கந்தக நெடியை கொண்டிருக்கிறது. இந்த நெடி காரணமாகவே சிலர் இதை பயன்படுத்த தயங்குவது உண்டு. இந்த பூண்டை சாப்பிட்டால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் நம்மளை கேலியாக பேசுவார்கள், இதன் மணம் வேறு விதமாக இருக்கிறது என்று இதை பயன்படுத்தாமல் தவிர்த்து விடுவதையும் பார்க்க முடிகிறது. இந்த பூண்டு இதய நோய்களை தீர்ப்பதிலே ராஜாவாக செயல்படுகிறது. குருதியிலே அதிகரித்த கொழுப்பை நீக்குவதிலே மிகப்பெரிய பங்காற்றுகிறது. ஆங்கில மருத்துவர்களை சொல்லுவதைப் போல சொல்வதென்றால் இந்த பூண்டிலே அலிசின் என்கிற ஒரு தனிமம் இருக்கிறது. பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை தொற்றுக்கள் ஆகியவற்றை எல்லாம் இது எதிர்த்து போராடும் என்று சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்லாது இந்த பூண்டை தொடர்ந்து உணவிலே சேர்த்து வரும்போது இரத்த கொழுப்பை கட்டுப்படுத்தி இரத்த குழாய்களை சீரமைக்கிறது. இரத்த குழாய்கள் சீரமைக்கப்படுவதால் குருதி அழுத்தம் என்று அழைக்கப்படக்கூடிய பிளட் பிரஷர் என்பதை இது குணப்படுத்துகிறது. இந்த குருதி அழுத்தம் என்பதை இரத்த பித்தம் என்றே சித்த மருத்துவம் குறிக்கிறது. அதை குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த பூண்டுக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த பூண்டை தொடர்ந்து உண்டு வரும்போது புற்றுநோய் உருவாகக்கூடிய வாய்ப்புகளை தடுக்கிறது. பெருங்குடல் மற்றும் மலக்குடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிறது. பெண்களுக்கு மார்பகத்தில் ஏற்படக்கூடிய புற்றுநோயை ஏற்பட விடாமல் தடுக்கும் ஆற்றல் இந்த பூண்டுக்கு இருக்கிறது. பெண்கள் குழந்தை பேறு ஆன பிறகு மிளகு மற்றும் பூண்டு ஆகிய இந்த இரண்டையும் அதிகமாக உணவிலே சேர்த்து வரும்போது தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கிறது. தாய்ப்பால் சுவையாகவும் மருத்துவ குணங்கள் கொண்டதாகவும் குழந்தையின் உடலை தேற்றக்கூடிய தத்துவம் கொண்டதாகவும் மாறுவதற்கு பெண்கள் குழந்தை பேறு பெற்றான பிறகு இந்த பூண்டு மற்றும் மிளகை சேர்த்து செய்யக்கூடிய குழம்பு வகைகள் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. இந்த குழம்பை உண்டு வரும்போது தனக்கு மாத்திரமல்லாது தன்னுடைய குழந்தைக்கும் நன்மையை அந்த தாய் செய்கிறாள். அது மாத்திரமல்லாது பிரசவத்தின் காரணமாக ஏற்பட்ட உடற்சோர்வு என்பது மாறுகிறது. பிரசவத்தினால் ஏற்பட்ட புண்கள் வேகமாக ஆறுகின்றன. உடல் வேக வேகமாக நல்ல நிலைக்கு வருகிறது. இழந்துவிட்ட உடல் ஆற்றல் மறுபடியும் மீட்டமைக்கப்படுகிறது. இதையெல்லாம் இந்த பூண்டு செய்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த பூண்டு என்பதை சாப்பிட்டு வரும்போது நினைவாற்றலை அது நல்லபடியாக காப்பாற்றுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. பூண்டு கல்லீரலை மேம்படுத்துகிறது. கல்லீரலை சேர்ந்திருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளை நீக்குகிறது. அது மட்டுமல்லாது இந்த பூண்டிலே இருக்கக்கூடிய இன்னும் பற்பல விதமான சத்துக்கள், மருத்துவ உலகம் கண்டிராத பற்பல சத்துக்கள் இதிலே இருக்கின்றன. இந்த பூண்டை தொடர்ச்சியாக உணவிலே சேர்த்து வரும்போது கொழுப்பு என்பது இல்லாமல் ஆகிறது. இரத்த அழுத்தம் என்பது சீராக மாற்றியமைக்கப்படுகிறது.
அருமை சகோதர சகோதரிகளே, இங்கே நாம் சொல்லிய ஆறு பொருட்கள், இந்த ஆறு பொருட்களையும் ஒன்று சேர பயன்படுத்தலாமா என்றால் பயன்படுத்தலாம். தினசரியும் உணவு உண்பதற்கு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக இங்கே நாம் சொல்லிய பொருட்கள் ஆறு பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து லவங்கப்பட்டை அதை வறுத்து பொடியாக்கி வைத்துக் கொள்ளலாம். மிளகு, வெந்தயம் ஆகியவற்றை இடித்து வைத்துக் கொள்ளலாம். பூண்டை பொடி பொடியாக நறுக்கி வைத்துக் கொள்ளலாம். வெள்ளி மஞ்சளை ஏற்கனவே நாம் பொடியாக்கி வைத்திருந்தால் அதை அப்படியே பயன்படுத்திக் கொள்ளலாம். இவற்றையெல்லாம் இரண்டு குவளை தண்ணீர் வைத்து சிறு தீயாக எரித்து எல்லாவற்றையும் ஒன்றாக போட்டு கொதிக்க வைக்க வேண்டும். நன்கு அவை கொதித்து அதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் தண்ணீரிலே இறங்கியான பிறகு அதை வடிகட்டி இளஞ்சூடாக தினமும் மூன்று வேளைகளும் உணவுக்கு முன்பதாக ஒரு மணி நேரம் முன்பதாக பருகி வரும்போது மிக அதிகமாக அதிகரித்திருந்த இரத்த கொழுப்பு என்பது குறைந்துவிடும். இந்த மருந்தை பயன்படுத்துவதற்கு முன்பு இரத்த கொழுப்பு அளவை நீங்கள் பரிசோதனை செய்து வைத்துக் கொள்ளுங்கள். முப்பது நாட்களுக்கு இதை செய்து அதன் பிறகு இரத்த கொழுப்பை பரிசோதனை செய்து பாருங்கள். உங்களுடைய இரத்த கொழுப்பு இயல்பு நிலைக்கு வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். பிறகென்ன, எப்போது உங்களுக்கு இரத்த கொழுப்பு அதிகரித்தாலும் இதை பயன்படுத்தி சரி செய்து கொள்ளலாம். அதே வேளையிலே வாரத்திலே இரண்டு நாள் இது போன்ற நாம் சொல்லி இருக்கக்கூடிய ஆறு பொருட்களை உணவிலே சுழற்சி முறையிலே தொடர்ச்சியாக சேர்த்து வரும்போது இரத்த கொழுப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த கஷாயத்தை, இந்த ஆறு பொருட்களையும் சேர்த்து செய்யக்கூடிய கஷாயத்தை தொடர்ந்து அருந்தி வரும்போது எந்த விதமான கெட்ட பக்க விளைவுகளும் ஏற்படாது. அது மாத்திரமல்லாது குருதியிலே அதிகப்படியாக சேரக்கூடிய இரத்த சர்க்கரையையும் இது கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எத்தனை அற்புதமான பொருட்களை நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய உணவிலே கொடுத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். அருமை சகோதர சகோதரிகளே, இவற்றை பயன்படுத்தித்தான் நான் என்னுடைய உடலிலே சேர்ந்திருந்த இரத்த கொழுப்பிலிருந்து முழுமையாக விடுதலை பெற்று ஆரோக்கிய தேகியாக இருந்து கொண்டிருக்கிறேன். இதை சகோதர சகோதரிகளின் வேண்டுகோளுக்கிணங்க இங்கே பதிவிட்டிருக்கிறேன். பயன்படுத்தி நல்ல பயன்களை பெறுங்கள் என்று உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.